ஸ்தோத்திரம் ஏசு கிறிஸ்து நாமத்தினாலே வாசிக்கிறேன் யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரம் பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய் இஸ்ரவேலின் தெய்வனாகிய கர்த்தர் வனாந்தரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள் அதற்கு பார்வோன் நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார் நான் கர்த்தரை அறியேன் நான் இஸ்ரவேலை போகவிடுவதில்லை என்றான் அப்பொழுது அவர்கள் எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார் நாங்கள் வனாந்தரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கத்தருக்கு வழியிடும்படி போகவிட வேண்டும் போகாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் பண்ணுவார் என்றார்கள் எகிப்தின் ராஜா அவர்களை நோக்கி மோசேயும் ஆரோனுமாகிய நீங்கள் ஜனங்களை தங்கள் வேலைகளை விட்டு களைய பண்ணுகிறது என்ன உங்கள் சுமைகளை சுமக்க போங்கள் என்றான் பின்பும் பார்வோன் இதோ தேசத்தில் ஜனங்கள் மிகுதியாய் இருக்கிறார்கள் அவர்கள் சுமை சுமக்கிறதை விட்டு ஓய்ந்திருக்கும்படி செய்கிறீர்களே என்றான் அன்றியும் அந்நாளிலே பார்வோன் ஜனங்களின் ஆளோட்டிகளையும் அவர்கள் தலைவரையும் நோக்கி செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம் அவர்கள் தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேர்க்கட்டும் அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கல் செய்யும்படி சொல்லுங்கள் அதிலே நீங்கள் ஒன்றும் குறைக்க வேண்டாம் அவர்கள் சோம்பலாய் இருக்கிறார்கள் அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு வழியிடுவோம் என்று கூக்குரல் இடுகிறார்கள் அந்த மனிதர் மேல் முன்னிலும் அதிக வேலையை சுமத்துங்கள் அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும் வீண் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவிகொடுக்க கொடுக்க விடாதிருங்கள் என்று கட்டளையிட்டான் அப்பொழுது ஜனங்களின் ஆலோட்டிகளும் அவர்கள் தலைவர்களும் புறப்பட்டு போய் ஜனங்களை நோக்கி உங்களுக்கு வைகோல் கொடுப்பதில்லை நீங்களே போய் உங்களுக்கு அகப்படுகிற இடங்களில் வைக்கோல் சம்பாதியுங்கள் ஆனாலும் உங்கள் வேலையில் ஒன்றும் குறைக்கப்படுவதில்லை என்று பார்வோன் சொல்லுகிறார் என்றார்கள் அப்பொழுது வைக்கோலுக்கு பதிலாக தாளடிகளை சேர்க்கும்படி ஜனங்கள் எகிப்து தேசம் எங்கும் சிதறிப்போனார்கள் ஆலோட்டிகள் அவர்களை நோக்கி இருந்த நாளில் செய்தபடியே உங்கள் வேலைகளை ஒவ்வொரு நாளிலும் செய்து முடியுங்கள் என்று சொல்லி அவர்களை துரிதப்படுத்தினார்கள் பார்வோனுடைய ஆலோட்டிகள் இஸ்ரேவேல் புத்திரர் மேல் வைத்த அவர்களுடைய தலைவர்களை நோக்கி செங்கல் வேலையில் நீங்கள் முன் செய்தது போல நேற்றும் இன்றும் ஏன் செய்யவில்லை என்று கேட்டு அவர்களை அடித்தார்கள் அப்பொழுது இஸ்ரேவேல் புத்திரரின் தலைவர் பார்வோனிடத்தில் போய் சத்தமிட்டு உமது அடியாருக்கு நீர் இப்படி செய்கிறது என்ன உமது அடியாருக்கு வைகோல் கொடாதிருந்தும் செங்கல் அறுத்து தீர வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லுகிறார்கள் உம்முடைய ஜனங்களிடத்தில் குற்றம் இருக்க உமது அடியாராகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்றார்கள் அதற்கு அவன் நீங்கள் சோம்பலாய் இருக்கிறீர்கள் அதனால்தான் போக வேண்டும் கர்த்தருக்கு பலியிட வேண்டும் என்கிறீர்கள் போய் வேலை செய்யுங்கள் உங்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படுவதில்லை ஆனாலும் கணக்கின்படியே நீங்கள் செங்கலை ஒப்புவிக்க வேண்டும் என்றான் நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் அறுத்து தீர வேண்டிய செங்கலிலே ஒன்றும் குறைக்கப்படாது என்று சொல்லப்பட்டதினாலே இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர் தங்களுக்கு இக்கட்டு வந்தது என்று கண்டார்கள் அவர்கள் பார்வோனுடைய சமூகத்தை விட்டு புறப்படுகையில் வழியில் நின்ற மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிர்பட்டு அவர்களை நோக்கி நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயந்தீர்க்க கடவர் என்றார்கள் அப்பொழுது மோசே கர்த்தரிடத்தில் திரும்ப போய் ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு தீங்கு வர பண்ணினது என்ன ஏன் என்னை அனுப்பினீர் நான் உமது நாமத்தை கொண்டு பேசும்படி பார்வோனிடத்தில் பிரவேசித்தது முதல் அவன் இந்த ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான் நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே என்றான் ஆமேன்